ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் dhanush நடிப்பில் உருவாயிருக்கிற raayan படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களில் முக்கிய நடிகராக வலம் வருபவர் தான் நடிகர் dhanush. இவர் கோலிவுட் மட்டும் இல்லாமல் பாலிவுட், ஹாலிவுட்லையும் படங்களை நடித்து கலக்கிட்டு வராரு. நடிகர் dhanush ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட படங்களை தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு. அதோட பா பாண்டி படத்தின் மூலமாக இயக்குனராகவும் அறிமுகமானதோட சில படங்களுக்கு திரைக்கதையும் எழுதியிருக்காரு. இப்படி பன்முக திறமை கொண்ட நடிகர் dhanushோட படங்களுக்கும் ரசிகர்கள்ட்ட நல்ல வரவேற்பு இருக்கும். அந்த வகையில் அவரோட நடிப்பில் கடைசியாக வெளியான திருச்சிற்றம்பலம், வாத்தி, கேப்டன் மில்லர்னு எல்லா படங்களும் வரிசையாக வெற்றி படங்களாக அமைஞ்சிட்டு வருது. இந்நிலையில் இவரோட நடிப்பில் அடுத்ததாக வெளியாக போகிற படம் தான் D fifty. Sun pictures தயாரிப்பில் ஏஆர் ரஹ்மான் இசையில் இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறதும் நடிகர் dhanush தான். கேப்டன் மில்லர் படம் வெளிவரதுக்கு முன்னாடியே d fifty, அடுத்ததாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் இந்த ரெண்டு படத்தையும் இயக்கிட்டும் வந்தார். இந்நிலையில் சமீபத்தில் d fifty படத்தோட title plus first look poster வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அதன்படி d fifty படத்துக்கு raayanனு டைட்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ், தெலுங்கு, இந்தின்னு மூணு மொழிகளில் ரிலீஸ் ஆக இருக்கு. இதில் நடிகர் dhanush கேங்ஸ்டராக நடிக்க காளிதாசும் சந்தீப் கிஷனும் அவரோட தம்பிங்களாக நடிச்சிருக்கிற நிலையில் இந்த படத்தோட கதை குடும்ப சென்டிமெண்ட் கலந்த ஒரு கேங்ஸ்டர் படமாக அதிரடியான ஆக்ஷனோட உருவாயிருக்கு. இந்நிலையில் இந்த படத்தோட கதை தல ajith நடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கதைன்னு ஒரு தகவல் கோலிவுட்டில் பரவிட்டு வருது. அதாவது இயக்குனர் selvaraghavan Pudhupettai படத்துக்கு அப்புறமா நடிகர் ajith, dhanush, Bharath மூணு பேரும் அண்ணன் தம்பியாக நடிக்க kasimeduங்கிற படத்தை இயக்கிறதுக்காக ஒரு கதையை தயார் பண்ணி வச்சிருந்ததாகவும், ஆனால் ஒரு சில காரணங்களால் ajith இதில் நடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு கூறப்படுது. அந்த கதையை தான் நடிகர் dhanush இந்த காலத்துக்கேற்ப இப்போ raayan படத்தோட கதைக்களமாக உருவாக்கி அதில் நடிச்சிருக்கிறதா கூறப்படுது. raayan படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பாக நடந்துட்டு வருது. ஜூன் அல்லது ஜூலையில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லப்படுற raayan படத்தோட கதைக்களம் அஜித்துக்காக உருவாக்கப்பட்டதா ஒரு நியூஸ் பரவுற நிலையில் இதில் dhanushோட பிளே எப்படி மாசாக இருக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.